இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திருச்சபையானது புனித திருமுழுக்கு யோவானுடைய பாடுகளை தியானிக்க நம்மை அழைக்கின்றது. திருமுழுக்கு யோவான் இயேசுனுடைய சாட்சியாகவும் ஆண்டவரது வழியை ஆயத்தப்படுத்த முன்னே சென்ற ஒரு தூதுவராகவும் நற்செய்தியை அறிவிக்கின்றவராகவும் முதன் முதலிலே அறிவிக்கின்றவராகவும் இணையற்ற இறைவாக்கினராகவும் வாழ்ந்தவர்தான் இந்த திருமுழுக்கு யோவான். குழந்தை பேறு இல்லையே என்று மனக்காயங்களோடு வாழ்ந்த எலிசபெத்துக்கும் சக்கரையாசுக்கும் பிறந்தவர். பிறப்பதற்கு முன்னதாகவே ஆவியாரால் நிரப்பப்பட்டவர். இவர் ஒரு புதிய எலியா என்றும் அழைக்கப்பட்டார். காரணம், இவர் அணிந்திருந்த ஆடையும் இவர் பாலை நிலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை முறையும் எலியாவை அறிமுகப்படுத்துவதாக இருந்தது. அது மட்டுமல்ல, தாம் சீடர்களுக்கு நோன்பிருந்து ஜெபிக்கும்படியாக வலியுறுத்தியவர். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, நோன்பிருந்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது சாத்தானுடைய அடிமைதனத்திலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம் அன்புக்குரியவர்களே. அதே சமயத்திலே ஆண்டவனது அருளை நாம் நிறைவாக பெறுகின்ற மக்களாகவும் வாழுகிறோம். அதனால் தான் நோன்பிருந்து ஜெபிக்க சொல்லுகிறார். இறைமகன் இயேசுவும் இந்த பேயை எங்களால் ஓட்ட முடியவில்லையே அப்படின்னு கேட்கிறப்போ என்ன சொல்றாரு? நோன்பிருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார் இறைமகன் இயேசுவே. எனவே தான் வேளாங்கண்ணிக்கு நாம் நடைபயணம் மேற்கொள்ளுகின்ற பொழுது பல நாட்கள் நோன்பிருந்து ஜெபித்து அந்த நடைபயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீருவதோடு ஆண்டவனின் அருளை நிறைவாக பெறுகிறோம் அன்புக்குரியவர்களே. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது, இவர் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் மாறி திருமுழுக்கு பெறுவதோடு அல்லாமல் புதிய வாழ்க்கை வாழுங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார் மக்களை பார்த்து.
ஆபிரகாமின் மக்களை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, நீங்கள் நீதியை கடைபிடிக்காமல் நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொல்லுவதில் 5 நயா பைசா கூட புண்ணியம் இல்லை அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் கூட்டத்தினரையும் வரி தண்டுபவர்களையும் படை வீரர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் எதிர்த்து அவளது முறையற்ற வாழ்க்கையை சுட்டி காட்டி அவர் போதிப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லுகிறார். அடிமரத்திற்கு கோடாரி வைத்தாகிவிட்டது, வெட்டப்பட்டு தீயில் அது எரிக்கப்படுமே ஒழிய அங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். குறுநில மன்னனான ஏரோதுவை பார்த்து உன் சகோதரனுடைய மனைவியை நீ வைத்திருப்பது முறையல்ல என்று எச்சரிக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவன் அரசனாக இருந்தார்னா யாராக இருந்தார் நமக்கு என்ன? இறை வார்த்தையை எடுத்துரைப்பதிலே நேர்மையும் உண்மையும் உள்ளவராக அவர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதை ஏரோதே சொல்கிறான். அவர் நேர்மையாளர், தூயவர். எனவே அவரது வார்த்தையை கண்டு அஞ்சுகிறான் அன்புக்குரியவர்களே. எனவே ஏரோதியாளுக்கு இது பிடிக்கல. எனவே அவரை தீர்த்து கட்ட முயற்சி எடுக்கிறாள். ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கிறது. ஏரோதருடைய பிறந்த நாளின் பொழுது எல்லோரையும் கூப்பிட்டு விருந்து படைக்கிறார். தனது அரசருடைய முதலிடத்தை வகிக்கின்றவர்களை அழைத்து என்ன நடக்கிறது? ஏரோதியாளுடைய மகள் உள்ளே வந்து நடனமாடுகிறாள். அந்த குடிபோதையில், அந்த சந்தோஷத்தில் அவன் வாக்குறுதி கொடுக்குறான், ஆணை இடுகிறான், சொத்தில் பாதி கேட்டாலும் கொடுத்துட்றாங்கிறான். ஆனால் இந்த அரிய வாய்ப்பை அவள் பயன்படுத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, கொக்கு எப்படி மீனுக்காக காத்திருக்குமோ அதுபோல் காத்திருந்த இவளுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை அப்படியே கொத்தி எடுத்துட்றான். ஸ்நாகப்பருடைய தலையை உடனே கொடுக்கணும். அந்த ஆணையை அவன் நிறைவேற்றுகிறான். இந்த திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இவர் நேர்மையின் உண்மையின் உரைக்கல்லாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த புனிதரின் வழியாக நேர்மையோடும் உண்மையோடும் அன்புறவோடும் நமது குடும்ப வாழ்க்கையிலே சமுதாய வாழ்க்கையிலே வாழ்வதற்கு வேண்டிய இறை ஆற்றலை கேட்டு இன்றைய திருப்பலியிலே வல்ல தேவனிடம் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்போடு வந்தோ.